இருமலும் ரோக முயலகன் வாத எரிகுண நாசி விடமே. இருமலும் ரோக முயலகன் வாத எரிகுண நாசி விடமே. நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகலும் மாலைகள் இவையோட. நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகலும் மாலைகள் இவையோட. பெருவயிரீலை எரிகுலை சூலை பெருவலி வேறு முல நோய்கள். பெருவயிரீலை எரிகுலை சூலை பெருவலி வேறு முல நோய்கள். பிறவிகள் தோறும் எனை நலியாத படி உனதாள்கள் அருள்வாயே. பிறவிகள் தோறும் எங்களை நலியாத படி உனதாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி. வரும் ஒரு கால வயிரவராட வடி சுடர் வேலை விடுவோனே. வரும் ஒரு கால வயிரவராட வடி சுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரை முகிலூர்தி தரு திருமாதின் மணவாளா மணவாளா. தருநிழல் மீதில் உரை முகிலூர்தி தரு திருமாதின் மணவாளா. சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவும் பெருமாளே. தனிமலை மேவும் பெருமாளே. பெருவயிரீலை எரிகுலை சூலை பெருவலி வேறு முல நோய்கள். பிறவிகள் தோறும் எங்களை நலியாத படி உனதாள்கள் அருள்வாயே. பிறவிகள் தோறும் எங்களை நலியாத படி உனதாள்கள் அருள்வாயே. முருகா அருள்வாயே, முருகா அருள்வாயே.